செவ்வாய் அங்காரகன், பூமிக்காரகன், சகோதரக்காரகன், ரகன், இரத்தக்காரகன், பூமியின் பிள்ளை, மங்களன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் கிரகம் ஒரு வறட்சியான கிரகம். போர்க்கடவுளான கார்த்திகே சேனாதிபதியை அம்சமாக கொண்டது. நவீன விஞ்ஞானமும் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் செவ்வாயில் உயிர் சூழலும் நாகரிகத்திலும் உயர்ந்த தேவ மனிதர்களும் வாழ்ந்திருக்கலாம் என்று கூட்டை முன்வைக்கிறது. ஆய்வு விண்கலங்களை அனுப்பி ஆய்வு செய்து குடியிருப்புகளை சாத்தியமாக முயல்கிறது. நெருப்பு, மின்சாரம், இரத்தம், எலும்பு, மசாஜை, பவளம், சிவப்பு நிற பொருட்கள், போர் வீரன், இராணுவ தளபதி, ஆயுதங்கள், அறுவை சிகிச்சை, மருத்துவம், நிலம், பூமி, சகோதரன், விபத்து, வாகனம் இயக்குதல், பூமியை தோண்டும் சுரங்கத் தொழில் மற்றும் இயந்திரங்கள், பெண்களின் மாதவிடாய், விளையாட்டுத்துறை, உடற்பயிற்சி, மருத்துவர்கள் போன்ற 100க்கும் மேலான காரங்களை உடையது. கிரகங்களின் அசுபராக குரு அணியில் சூரியன், சந்திரன், குரு நண்பர்களாகவும் சுக்கிரன் சமமாக பாவித்து புதன், சனி மற்றும் ராகு கேதுக்களை பகையாய் கொண்ட கிரகம் 4, 7, 8ஆம் இட பார்வை மூலம் பார்க்கும் இடங்களை பற்றி எரிய செய்யும் வல்லமை கொண்டது. அகங்காரம், எதிலும் முதன்மை, மூர்க்கத்தமம், அச்சமின்மை, விவேகமற்ற வீரம், அசட்டு துணிச்சலை குணங்களாக உடையது. ஒரு ராசியில் செவ்வாயோடு சேரும் கிரகங்கள் யுத்தத்தில் செவ்வாயிடம் தோல்வி அடைகின்றன. மேஷம் என்ற தலையில் ஆட்சி மூல திரிகோணம் பலமும், 8இல் சூட்சும மறைவு ராசியில் ஆட்சியையும், 10ஆம் இடமான செயல் ஸ்தானத்தில் மகரத்தில் தன் வீரியத்தால் உச்சமும், 4ஆம் இடம் தாய்வன கடகத்தில் அடக்கமான பிள்ளை போல் பலமின்றி நீசம் பெறுவார். எந்த ஜாதகருக்குமே செவ்வாய் நேர் வலுவான ஆட்சி உச்சம் பெற்று தனித்திருப்பது நன்மை அல்ல. செவ்வாய் லக்னாதிபதியாக வரும் மேஷ விருச்சிக லக்னங்களுக்கு கூட செவ்வாய் தனித்தும் பலம் பெறுவது ஜாதகரை முற்கோணமாக முரண்பாடாக சிந்தனையற்ற விவேகமில்லாத காரியங்களை செய்பவனாகவே ஆக்கும். பாவர்களோடு சேர எரிகிற நெருப்பில் பெட்ரோல் ஊற்றி போலவே. 3, 6, 10, 11 உபஜயஸ்தானங்களில் செவ்வாய் உகந்த இடங்கள். லக்னாதிபதியாக லக்னத்தை யோகக்காரோ வர கேந்திரங்களில் வலிமை பெற்று இருக்க நன்மை உண்டு. 1, 5, 9 கோணங்கள் சிறப்பில்லை. 1இல் ஜாதகரை பாழ்படுத்துவார். 5இல் பூர்வ புண்ணிய புத்திரர்களை பாதிக்கும். 9இல் தகப்பன் கேடு, பாக்கியம் இல்லை. 10ஆம் இடம் திக்பலம் பெறும் செவ்வாய் சிறந்த தொழில் ஜீவனாண்மை தருவார். இரத்தகாரனாக செவ்வாய் திருமண பந்தத்தில் முக்கிய பங்கு வகிப்பவர். 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடங்களில் ஒருவித தோஷத்தை செய்பவர் இந்த வீடுகள். மேஷம், கடகம், விருச்சகம், மகரமான குருவோடு சேர பார்வை பெற தோஷம் இல்லை. மங்களம் என்று கொண்டாடப்படும் செவ்வாய் கிரக இணைவுகளினாலோ பல நன்மைகள் தரக்கூடியவர். சூரியனோடு சேர உயர் அரசாட்சி அதிகார பதவிகளை தருவார். இராணுவ IPS உயர் பதவிகளை செவ்வாயிலே கிட்டும். ஒளிமிக்க சந்திரனோடு சேர சந்திரமங்கல யோகம் கண்டிப்பாக அன்பான தாயிடம் கண்டது போல் செவ்வாய் முற்றிலும் தன் தீய குணங்களை விடுத்து நன்மைகளை வாரி வழங்கிவிடுவார். அதிகார பதவிக்கும் ஆளுமை பிரயாணங்களுக்கும் ஆதாயம், டிராவல்ஸ் டூர் ஏஜென்சி மூலம் தொழில் லாபங்கள் தந்துவிடுவார். குருவோட சேர குரு மங்கள யோகம், அரசனுக்கு ஆலோசனை கூறும் மந்திரி பதவி, பெருஞ்செல்வம், யாருக்கும் தலைவனாக கர்வம், புத்தி கூர்மையான செயல்கள் போன்றவற்றை பலன் தருவார். சுக்கிரனோடு சேர பிருகு மங்கள யோகம், வாலிப இளைஞன் அழகிய இளம்பெண்களோடு சேருவது போன்ற காம இல்வாழ்வு இனிக்கும். வீடு, நிலபுலம், கட்டிடம், மனைகள் பெருகும். புதனோட சேர புத மங்கள யோகம். செவ்வாய்க்கு புதன் பகை கிரகமோ ஆனாலும் காரகத்துவ ரீதியாக இந்த இணைவு செயலின்மையோடு வேகமும் அறிவும் சேரும். பொழுது பெரு அங்கே வெற்றிக்கு தடையது எல்லாம் ஜெயமே. செயல்கள் திட்டமிட்டு காரிய வெற்றி பெறும். அதனால் தொழிலானாலும் போரானாலும் விளையாட்டுகளானாலும் நடக்கும். சனி செவ்வாய் சேர்க்கை பல விதம் தீமை என்றாலும் மிக உயர இயந்திர தொழில்நுட்ப அறிவியல் மேன்மைகளை தரக்கூடியது. இராணுவம், விண்வெளி, ஆபத்தான பயணங்கள், ஆபத்தான பணிகள் இந்த இணைவுகளில் ஜாதகர் சிறப்பாக செயலாற்றுவார். ஆயினும் விபத்து, கண்டம், மரணங்களை சந்திப்பது இந்த இணைவில்தான். கர்ண நேரில் முடிவெடுத்து செயலாற்ற சனி நிதானமும் பொறுமையும் செவ்வாய் துணிச்சலும் வேகமும் கை கொடுக்கும். ராகு கேதுக்களோடு இணைய மாந்திரிக தாந்திரிக ஈடுபாடுகளை உக்கிரதேவ வழிபாடு மறைந்திருப்பதை ஆராய்ந்து இன்று பலன் தரும். சட்டத்துக்கு புறம்பான தொழில்கள் செய்வார். கிரகங்களின் அசுபராக இருந்த கிரக சேர்க்கை பார்வையால் பலவித மங்களத்தையும் தருவார் செவ்வாய் பகவான். பார்வையோடு சேர்ந்தாலோ அல்லது பாவஸ்தானத்தில் தனித்து பலம் பெற்று அமர்ந்தாலோ சமூக விரோதிகளை, திருடர்களை, கொடூர கொலை, கொள்ளை, கற்பழிப்பாளர்களை உருவாக்குவார். ஆயுதம் கடத்தங்களில் போதை மருந்து கடத்தல் தொழில் கூலிப்படையாக செயல்படுவார். நக்சலைட்டுகள், தீவிரவாதிகள் செவ்வாயின் தீமையால் வருவதே. கொடூர விபத்து, ரத்தம் பார்ப்பது, வெடி விபத்து, போர்கள், தீ விபத்துக்கள் செவ்வாயின் தீகாரகத்தால் விளைவதே. ஜாதகர்கள் செவ்வாய் இன்னல்கள் எளிய வாழ்வில் பரிகாரம் கடைபிடிங்கள். முதலில் தவிர்க்க வேண்டியது கோபமும் அவசரமும் பொறுமையும் நிதானமும். செவ்வாயின் தீரகாரங்களை தடுக்கும் வல்லமை உடையது. அடிக்கடி ரத்த தானம் செய்யுங்கள். இரத்த உறவுகளிடம் பகைமை பாராட்டாமல் விட்டு கொடுத்து அன்பாக இருங்கள். ஆணோ பெண்ணோ திருமணம் மாங்கல்யம் என்ற பந்தத்துக்கு உரிய மரியாதை கொடுத்தால் உண்மையாக வாழுங்கள். மின்சாரம், தீ, வாகனங்களில் கவனமாக இருப்பது. செவ்வாய் அதிதேவதையான தேவசேனாதிபதி கார்த்திகேயன் என்ற முருக கடவுளை வணங்கி சரணடைய செவ்வாயால் வரும் துன்பங்கள் குறையும்.